ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த துணிப்பையில் இருக்கிற கட்டப்பையை அதை தான் நம்ம பேக் துணியில் தைக்கிறோம். கஸ்டமர் ஒன்று கொஞ்சம் லக்கேஜ் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி கேட்டிருந்தாங்க, அதுக்கு தான் தைக்கிறோங்க. இது கைப்பிடி மேலே குச்சி வச்சு அடித்தாச்சு. சும்மா அந்த கையை உள்ளே விட்டு பிடிக்கணுங்கிறதுக்காக அந்த ஹோல்ஸ் ரெடி பண்ணுறோம். ரெண்டு பக்கமும் நல்லா நூல் நூலை வெட்டிக்கிடுவோம். வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்து இன்னொரு பார்ட்ஸ் எடுத்துக்கோங்க. அது என்ன தடவுறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் தான். ஏன்னா ஆயில் போட்டால் தான் ஓடும், அப்படின்னா தான் அந்த துணி சுருங்காமல் வருங்க. அதுக்காக தான். இதையும் அதே போல் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்ஸில் எப்படி அடித்தோமோ அதே மாதிரி அடிச்சுக்கிடுவோம். கொஞ்சம் கட்டையை முன்னாடியே வச்சுட்டு அதனால் கொஞ்சம் அந்த இடத்துல ஓடுறது மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இது மேலே வர அந்த ஜிப்புங்க, அந்த ஜிப்பு போட்டி ஜிப்பு அடிச்சுக்குவோம். இப்போ ஒரு தையல் அடித்தாச்சு. நம்ம எப்போவுமே எந்த பேக் தைச்சாலும் ரெண்டு தையல் போட்டுறது வழக்கம். இதுலேயும் அதே போல் ரெண்டு தையல் போட்டுருவோம். அடுத்த பக்கத்தை ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த பக்கமும் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்த பக்கத்துலேயும் அதே போல் ரெண்டு தையல் போட்டுருவோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரன்னர் போடணும். இந்த ஜிப்பு போடுற வீடியோ வந்துட்டு இன்னொரு நாளைக்கு பார்க்கலாங்க, அது எப்படி போடணும் அப்படின்றத. எப்போவுமே மெயினுக்கு வந்துட்டு ரெண்டு ஜிப்பு போட்டுருவோம். ஜிப்பு போட்டாச்சு. இதுக்கு பேர் வந்துட்டு பார்டர்னு சொல்லுவோம். அதை ஜாயின் பண்ணிக்கிடுவோம்.
கொஞ்சம் வேலையை முன்னாடியே செஞ்சிட்டதுனால அடியில் வைக்கிற அந்த பாட்டம் அதெல்லாம் வந்துட்டு வீடியோ எடுக்காமல் விட்டாச்சு. அதனால் அந்த அந்த பாட்டம் அடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு காமிக்க முடியாமல் போச்சு.
கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க.
உள்ளே ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணிவிட்டு மேலே ஒரு தையல், மேலேயுமே நம்ம ரெண்டு தையல் விட்டுருவோம். ஏன்னா அந்த ஜாயிண்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுக்காக. நீங்கள் எவ்வளோ வெயிட்டு போட்டு தூக்கினாலும் இந்த பேக்கில் இல்லை, நம்ம ஸ்கூல் பேக்லேயுமே வெயிட்டு போட்டு தூக்கணும் அப்படின்னாக்கா அந்த ஜாயிண்ட்டு மெயினாக அதை அதிகமாக வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுறது அந்த ஜாயிண்ட்டு தான். அதுக்காக வேண்டி சைடில் எப்போவுமே ரெண்டு தையல் போட்டுருவோம். ஸ்கூல் பேக்லேயும் சரி, இந்த மாதிரி நார்மலாக கஸ்டமர் எந்த மாதிரி பேக் கேட்குறாங்களோ அந்த மாதிரி எந்த பேக் ரெடி பண்ணாலும் பார்டர் ஜாயிண்டில் மட்டுமே ரெண்டு தையலை கண்டிப்பாக போட்டுருவோம். அது பார்த்திங்கன்னா மேலே ரெண்டு தையல் தெரியும், ஆனால் மொத்தம் அதில் மூணு தையல் இருக்குங்க. வேலை முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்ஸ் எடுத்துக்குவோம். பார்ட்ஸ் எடுத்து ஃபிட்டிங் பண்ண போகிறோம். குத்தி திருப்பியாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ஞாபகம் வந்ததுங்க, இது இந்த ஃபிட்டிங் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறதே இல்லை. மேலே ஜிப்பு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணோம். அதை மறந்தாச்சு. சரி, அதுக்காக பிரிக்க வேணாம் அப்படின்ட்டு அப்படியே மேலேயே வச்சு திருப்பி கொஞ்சம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அடித்தாச்சு. அந்த குச்சி வச்சிட்டதுனால ஃபிட்டிங் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக போயிடுச்சு. அந்த பாருங்கள், சென்டர் மார்க் பண்ணாமையே குச்சி வச்சுட்டோம். அதனால் அதை எடுத்துகிட்டு இப்போ சென்டர் மார்க் பண்ணிக்குவோம். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு மேலே நம்ம ஜிப் அடித்தோம் இல்லைங்களா, அந்த இதை இதில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த மேலே ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சுற்றிலும் அடிக்கணும். அதை நம்ம ஆரம்பத்துலேயே செய்கிறதுக்கு பதிலாக மறந்துட்டோம். அதனால் ஆப்போசிட் இன்னொரு பக்கத்தில் இருக்கும் இல்லைங்களா, அந்த பக்கத்தில் ஃபஸ்ட்டே வச்சு அடிச்சுக்குவோம். அதுதான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி ஃபஸ்ட்டு மேலேயே அடிச்சிருக்கணும், ரெண்டு பக்கமும் அடிச்சிருக்கணும். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு இதில் ஃபிட்டிங் பண்ணும்போது கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதை மேலே இதை ஸ்ட்ரைட்டாக அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கீழே இருந்து அடிச்சுட்டு வரணுங்க.
எடுத்துட்டா போச்சு.
அவ்வளோதாங்க. மேலே ஜிப்பு பட்டி அடிச்சிட்டோம். ஏன் இதை இப்படி அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது வெறும் அந்த மடித்து தைக்க முடியாத பகுதி, அது அப்படியே கச்சாவாக வச்சு ஃபிட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் மேலே வந்துட்டு உள்பகுதியில் வச்சு தையல் விடுறோம். ஏன்னா வெளியில் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இது மேலே தைச்சி தைச்சதுக்கப்புறம் ரெண்டாவது பக்கம் ஃபிட்டிங் பண்ணுறோம்.
மூளை கொஞ்சம் அது ஃபைபர் வச்சுருக்கிறதுனால மூளையில் கொஞ்சம் மொத்தமாக இருக்குது. அதனால் திருப்ப முடியாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதாங்க. இது பாதியிலேருந்து தான் ஜாயின் பண்ணோம். அதனால் இன்னொரு மீதி பாதியை எடுத்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவோங்க. நாலு பக்கமும் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா அப்போ அந்த மூளை கரெக்டாக உட்காரணும். இந்த மூளையும் அந்த மூளையும் கரெக்டாக உட்காரணுங்க. பண்ணியாச்சு. இப்போ அந்த ஃபஸ்ட்டு பக்கம் பண்ணோம் இல்லைங்களா, அதோட பாதி அதுதான் இது. அதையும் இப்போ கம்ப்ளீட் பண்ணிடுவோம். மேலே தைக்காமல் கீழே மட்டுமே அடிச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த இது. அவ்வளோதாங்க, ரெண்டு பக்கமும் முடிஞ்சிருச்சு. பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் இதுதான் இதோட அவுட்புட்டு. குச்சி பை குச்சி பையிலே நம்ம பேக்கு தைக்கிற துணியில் இதை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வந்துட்டு நல்லா வெயிட்டு போட்டு வண்டியில் மாட்டி கட்டணுங்கிறதுக்காக நல்லா வெயிட்டு தாங்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாருங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு நம்மளும் ரெடி பண்ணிட்டோம்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.